இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கிற ஒரே காரணம், சில பேர் வட இந்தியாவில மட்டுமல்ல, இங்கே இந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா எப்படியாவது பிரச்சனை தூண்டி விடணுங்கிறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நம்மளுடைய அன்னதாத்தா சொல்றோம், நம்மளுடைய விவசாயிங்க, அவங்க எப்படியாவது தூண்டி விட்டுட்டு வேளாண் மசோதாவுக்கு எதிராக ஒரு பிரச்சனை உருவாக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நம்மளுடைய விவசாய எதிர்கட்சிக்கு வேற வேலை வாய்ப்பு இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படியாவது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கோஷம் போடணுங்கிறதுக்காக இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தேர்தல் வருது, தேர்தல்ல பேசுறதுக்கு ஒரு விஷயம் இருக்கணுமே. 2018 விவசாயிங்க பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட 70% விவசாயிங்க இருக்காங்க. விவசாய போராட்டம் நம்ம வட இந்தியால மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், வேற எங்கேயுமே இந்த போராட்டத்தை நம்ம பார்க்கல. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கவலையா இருக்கு. வட இந்தியால இருக்கிற பிரச்சனைகள், விவசாயிங்க பிரச்சனைகள் ஏன் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கல, எப்படியாவது அவங்க தூண்டி விடணும்னு ஆசைப்பட்டாங்க. 2018 விவசாயிகள் பிரச்சனை இருந்தது, அது மிகப்பெரிய அளவுல நம்ம பார்த்தோம். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து விவசாயிங்க டெல்லி வரைக்கும் போனாங்க. மகாராஷ்டிரா முழுவதும் விவசாயிங்க வந்து வேற வேற கிராமத்துல இருந்து மும்பை சிட்டி வரைக்கும், நகரம் வரைக்கும் நடந்து போனாங்க. டெல்லியில மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனை இருந்தது. அப்படி இருந்தும் இது எல்லாமே வந்து எதிர்கட்சிக்காரங்க தூண்டி விட்டதுனால இந்த பிரச்சனை ஏற்பட்டதுனாலும் 2019 பாஜக மிகப்பெரிய அளவுல வெற்றி பார்த்தது. உண்மையிலே ஒரு பிரச்சனை இருந்திருந்தா வெற்றி பாஜகக்கு கிடைச்சிருக்காது. மக்கள் வாக்களிக்க மக்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு, பாஜக மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு முடிவு எடுத்தா அந்த மக்களுக்கு நிச்சயமாக நல்ல முடிவாக தான் இருக்கும்னு ஒரு நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கும் இந்த விவசாய வேளாண் மசோதா நம்ம கொண்டு வரும்போது சும்மா முடிவு பண்ணிட்டு வேளாண் மசோதா கொண்டு வரல. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் நம்ம நாட்டுல இருக்கிற விவசாயிங்க அசோசியேஷன்ஸ் இருக்கு. அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு பின் தான் இந்த வேளாண் மசோதாக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கோம். லோக்சபால மத்த கட்சியில இருக்கிறவங்க லோக்சபால வேளாண் மசோதாக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி ராஜ்யசபாலையும் ஆதரவு வந்ததுக்கு அப்புறம் தான் இல்ல வேளாண் மசோதா நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம், சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். எதிர்கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரே விஷயம் சொல்ல விரும்புறேன், விவசாயிகளுடைய வாழ்க்கையோட விளையாடாதீங்க. இந்த வேளாண் மசோதா அவங்களுக்கு நல்லா தெரியும். நம்மளுடைய விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த மசோதா இருக்கு. இந்த மசோதா இருக்கிற வரும்போது நம்மளுடைய விவசாயிங்க எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாங்களோ அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு தவறான ஒரு ஃபேக் news சொல்றோம், ஒரு தவறான ஒரு விஷயத்தை பரப்பிட்டு இருக்காங்க. MSP சொல்றோம், மினிமம் செல்லிங் பிரைஸ், அது போயிடாம போயிடும். இல்ல இன்ஃபேக்ட் உத்தரவாதம் கொடுத்துட்டு எழுதி தரோம் சொல்லியிருக்கோம். MSP அப்படியே இருக்கும், மினிமம் செல்லிங் பிரைஸ்ல எந்த மாற்றமும் இருக்காது. ஏன் 2016ல டிஎம்கே உடைய மேனிபெஸ்டோலயே இந்த மசோதா பத்தி பேசி இருக்கிறாங்க, உங்களால கொண்டு வர முடியல. அப்போ உங்களுக்கு ஓட்டு தேவைன்னா உங்களுக்கு மக்கள் வாக்களிக்கணும், விவசாயிங்க எங்க கூட இருக்கிறாங்கன்னு காட்டணுங்கிறதுக்காக நீங்க மேனிபெஸ்டோல கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு பாஜக இந்தியா அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க, ஒரு மசோதாவே நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வலிக்குது, நம்மளால பண்ண முடியல, பாஜக பண்ணிருக்கு. எதிர்கட்சியில இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது விவசாயிங்களுக்கு சாதகமா இருக்கிறது ஒரு வேளாண் மசோதா. நம்மளுடைய விவசாயிங்க அவங்கள அன்னதாத்தா சொல்றோம். எதிர்கட்சி வீட்லயும் சரி, எங்க வீட்லயும் சரி, பிரதமர் மோடி அவர்கள் வீட்லயும் சரி, நம்ம சாப்பிடுற சாப்பாடு நமக்கு கொடுக்கறது இந்த விவசாயிங்க மட்டும்தான். எங்களுக்கு மட்டும் ஆகாயத்துல இருந்து வர்றது உங்களுக்கு மட்டும்தான் விவசாயிங்க கொடுக்குறாங்களா? அப்படி கிடையாது. ஒவ்வொரு வீட்லயும் நம்ம தட்டுல வர்ற சாப்பாடு நமக்கு விவசாயிங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்கள அன்னதாத்தான்னு சொல்றோம். ஏன்னா அன்னம் போடுறவங்க நம்மளுடைய தாத்தா, கடவுள் மாதிரி அவங்கள பாத்துக்கிறோம். இந்த நாடு பாத்துக்க தெரிஞ்ச பிரதமர் மோடி அவர்களுக்கு நம்மளுடைய விவசாயிகள் பார்க்க தெரியாதா? நிச்சயமாக இந்த வேளாண் மசோதாக்கு எதிராக கோஷம் போடுறவங்க எதிர்கட்சிக்காரங்க தூண்டி விட்டதுனால தான் இந்த கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. மினிமம் செல்லிங் பிரைஸ் இருக்கட்டும், மண்டிஸ் இருக்கட்டும், எல்லா வகையில இருக்கிறது சட்டத்துக்கு விரோதமாக எதுவுமே இல்லை. அவங்கள இன்னும் மேம்படுத்துறதுக்காக தான் இந்த மசோதா கொண்டு வந்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல விவசாயிங்க எமக்கு எதிராக பேசினது கிடையாது, நார்த் ஈஸ்ட்ல விவசாயிங்க எதிராக பேசினது கிடையாது, பெங்களூர்ல கிடையாது, கர்நாடகால கிடையாது, கேரளால கிடையாது, ஆந்திரால கிடையாது, தெலுங்கானா கிடையாது, மகாராஷ்டிராலையும் கிடையாது. இங்கே மட்டும் ஏன் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு? நார்த்ல போகும்போது பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரி பார்க்கும்போது உத்தரப்பிரதேஷ்ல பிரச்சனை கிடையாது, மத்திய பிரதேசத்துல பிரச்சனை கிடையாது. ஏன் அந்த ஏரியால பர்டிகுலர் ரெண்டு ஏரியால மட்டும் ஏன் விவசாயிங்க நீங்க? ஏன்னா டெல்லி நோக்கி போனீங்கன்னா சென்ட்ரல்ல வந்து பெருசா பேசப்படும். நான் டெல்லி தான் பவர் ஹவுஸ் நீங்க சொல்றீங்க. டெல்லியில ஒரு பிரச்சனை நடந்தா நாடு எல்லாருமே உலகம் முழுவதும் திரும்பி பார்க்கும். இந்த நாடு பொறுத்த வரைக்கும் இந்த வேளாண் மசோதா நம்மளுடைய விவசாயிங்க பாதுகாக்கிறதுக்கான ஒரு மசோதா. இது விவசாயிங்களுக்கு நல்லாவே தெரியும். தூண்டி விடுறதுனால சில பேர் இதுக்கு எதிராக கோஷம் போடுறாங்க, அவ்வளவுதான்.
மேடம், இதுல இவ்வளவு விவசாயிகள் போராடுறதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு எதிர்கட்சி சொல்றாங்க. ஏன்னா 1-2 பேர் போராடல, லட்சக்கணக்கான விவசாயிகள் 23 நாட்களா போராடுறாங்க. அவங்க நியாயம் இல்லாம போராட மாட்டாங்க அப்படின்னு இவர் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் உட்பட ஸ்டாலின் உட்பட சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா என்ன
எல்லாருக்கும் அவங்கவுங்க முறையில யோசிக்கிறதுக்கு பேசிக்கிறதுக்கு ஜனநாயக ரீதியாக சுதந்திரம் இருக்கு. சில பேருக்கு சரியா படும், சில பேருக்கு தவறாக படும். இது மசோதா ஒழுங்கா படிச்சு பார்த்தாக்கா இதுல தவறு இல்லைன்னா அவங்களுக்கு தெரிய வரும். அதான் நான் கேக்குறேன், அது எப்படிங்க பஞ்சாப் ஹரியானால மட்டும்தான் ஒரு பிரச்சனை, டெல்லி நோக்கி தான் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த வேளாண் மசோதாக்கு எதிராக வேற எங்கேயாவது பிரச்சனை பார்த்திருக்கீங்களா இந்தியாவுல? இல்லையே, வேற எங்கேயுமே இல்லையே இந்தியாவில. அப்போ இந்தியாவில 70% மேல நம்மளுடைய விவசாயிங்க இருக்கும்போது அங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஏன் பிரச்சனை இருக்கு?
அதே மாதிரி மேடம் வந்து சொன்னீங்க 2018 விவசாயிகள் போராடினாங்கன்னு, அப்பயும் பிஜேபி தானே ஆட்சியில இருந்தது.
ஆமாங்க, அப்போ பிஜேபி தான் ஆட்சியில இருந்தது. ஆனா அப்போ 2019 நாங்க தானே ஜெயிச்சோம். ஒரு தவறு நடந்திருந்தா, உண்மையிலே விவசாயிங்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை இருந்திருந்தா 2019 நாங்க மீண்டும் ஜெயிச்சிருக்க மாட்டோம். வாக்களிக்கிற மக்கள் விவசாயிங்க கிடையாதா? அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கிடையாதா? நீங்க வந்து அர்பன் ஏரியாஸ்ல நகரத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அதை தாண்டி முக்காவாசி பேர் கிராமத்துல இருந்து வாக்களிக்கிற மக்கள். சோ ஏன் எல்லா இடத்துலயும் நாங்க இதே நார்த்ல போராட்டம் நடத்துனாங்க, இதே நார்த்ல ஜெயிச்சுட்டு வரலையா? இதே மகாராஷ்டிரால எங்களுக்கு வந்து பிரச்சனை வருது இல்லையே? சமீபத்துல முடிச்ச லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்லயும் எல்லா இடத்துலயும் பாஜக தானே ஜெயிச்சிருக்கு.
அதே மாதிரி விவசாயிகளுடைய கோரிக்கைகளை ஏற்காம பிஜேபிக்கு எதாவது ஈகோ பிரச்சனை இருக்கா மேடம்?
ஈகோ
ஏன்னா இவ்வளவு லட்சக்கணக்கான விவசாயிகள் போராடுறாங்க.
இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த மசோதா வந்து தெளிவாக படிச்சு பார்த்தீங்கன்னா, அதான் சொன்னேன், என்னென்ன எதிர்ப்பு தெரிய வைக்கிறாங்களோ அது எல்லாமே இந்த மசோதாலே சரிப்படுத்திருக்கோம், மண்டி இருக்கும். என்ன இப்போ ஒரு விவசாயம் வந்து தன்னுடைய பொருட்கள் வந்து விற்கிறதுக்காக ஒரு மிடில் மேன் சொல்றோம் பாருங்க, அந்த மிடில் மேனே தேவையில்லை. நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ, ஒரு விவசாயி என்ன முடிவு பண்றாலோ அந்த அளவுக்கு அவர் வந்து மத்த யார்கிட்ட வேணாலும் விற்கலாம். உங்களுக்கு அதுல செஸ் அண்ட் லெவி சார்ஜஸ் கிடையாது. ஸ்டேட்ல செஸ் அண்ட் லெவி சார்ஜஸ் இருக்கும், அதுவும் கிடையாது சொல்லியிருக்கோம். நீங்க ஈஸியா யாருக்கு வேணாலும் நீங்க விற்பனை செய்யலாம். அப்போ பிரச்சனை எங்க இருக்கு? மண்டி இருக்கோம் சொல்றோம், எம்எஸ்பி இருக்கு சொல்றோம், ஏபிஎம்சி இருக்கு, அதையும் இருக்கு சொல்றோம். ரூல்ஸ் அப்படியே இருக்கு, மேம்படுத்துறதுக்காக தான் பண்ணியிருக்கோம். கோடிக்கணக்கில் இப்போ நடுவுல இருக்கிறவங்களுக்கு நார்த்லயே நீங்க மட்டும் பாத்தீங்கன்னா இந்த நடுவுல இருக்கிறது நம்ம வந்து மிடில் மேன் சொல்றோம். பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஒரு வருஷத்துக்கான வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த மிடில் மேனுக்கு 100 கோடிக்கு மேல போகுது. இப்போ அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. நான் நார்த் மட்டும் சொல்றேன், மிடில் மேனுக்கு ஒரு வருஷத்துக்கான சம்பாத்தியம் வந்து ஒரு 100 கோடிக்கு மேல இருக்கு. இப்போ மிடில் மேனே இல்லாம போயிட்டாங்கன்னா அவங்க எப்படி சம்பாதிப்பாங்க?
மேடம், மத்திய அரசு வந்து corporate நிறுவனங்களுக்கு சாதகமா இருக்கு.
One second, one second, one second, one second, one second, one second.